தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த ஜூலை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் தரக்கூடிய அற்புதமான மாதமாக அமையப்போகிறது. ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசியில சஞ்சரிக்கின்றார். இந்த மாதத்தில் அவர் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு போறார். எப்போன்னு கேட்கும்போது ஜூலை மாதத்தினுடைய இருபத்தி ஆறாம் தேதி தான் அவர் வந்து பயிற்சி ஆகிறார். அப்படி ஆனாலும் கூட தனஸ்தானத்துல நட்பு வீட்டில் அவர் வந்து இருக்க போகின்றார். மற்றொரு சுபரா இருக்கக்கூடிய குருவோடு சேர்ந்து இருக்க போகின்றார். இது வந்து இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்துல தான். அதற்கு முன்னதாக மாதம் தொடங்கி இருபத்தாறு நாட்கள் உங்களுக்கு வந்து ராசியில ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்றார். இந்த ஒன்று மட்டுமே போதும் இந்த மாதத்துல நீங்க வந்து நல்ல பலனை அடைவதற்கு. ஆனா இதை தாண்டி தனஸ்தானத்துல தனகாரகன் குரு சஞ்சரிக்கின்றது. சூரியன் அந்த இடத்துல இருக்காரு. மாதத்தினுடைய பிற்பகுதியில இரண்டாவது பார்ட்ல மூன்றாம் இடத்திற்கு போறார். அதுவும் உங்களுக்கு பலம்தான். அடுத்ததா சனி லாபத்துல இருக்கார், ராகு ஜீவனத்துல இருக்கார். இவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறது. அதனால இந்த ஜூலை மாதம் வந்து நீங்க வந்து சாதிக்க போற மாதம் அப்படின்னு சொல்லலாம். என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னு கேட்கும்போது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய மனவயது அன்பர்களுக்கு திருமண தடை சுய ஜாதகத்துல எப்படிப்பட்டதா இருந்தாலும், அல்லது உங்களுடைய குடும்ப சூழ்நிலை திருமணம் சம்பந்தமாக அதை இப்போது செய்வதற்கு இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாம் சரியா போயிடும். திருமண விஷயங்கள் உங்களுக்கு யோகமாக ஏற்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கலத்திரகாரகன் சுக்கிரன் ராசியில இருக்கார். இருந்து அந்த ஏழாம் இடத்தை கலத்திர ஸ்தானத்தை பார்க்கின்றார், ஆட்சி பலம் பெற்று பார்க்கின்றார். இது ஒரு விஷயம். ரெண்டாவதாக குடும்பஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கின்றார். அந்த குருவோடு இந்த சுக்கிரன் இந்த மாதத்தின் கடைசியில போய் சேரப்போகின்றார். கலத்திர ஸ்தானத்திற்கு சுபர் பார்வை, சுக்கிரன் பார்வை, ராசி அதிபதி பார்வை, குடும்பஸ்தானத்துல சுபர்களுடைய சஞ்சாரம். அதனால திருமணம் ஆகிறது, உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் அமையிறது இந்த மாதத்துல விசேஷமாக உங்களுக்கு இருக்கு. அப்ப யாரெல்லாம் வந்து மன வயதில் இருக்கிறீர்களோ அவர்கள்லாம் வந்து வீட்டுல பெரியவர்கள் வந்து திருமணத்திற்கு பார்க்கட்டுமான்னு கேட்டா சரின்னு சொல்லணும். இப்ப வேண்டாம், கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்றத சொல்லக்கூடாது. பிள்ளைகள் அப்படி சொன்னாலும் கூட, அதிலும் குறிப்பா பெண் பிள்ளைகள் அப்படி சொன்னாலும் கூட பெற்றோர்கள் வந்து அதற்காக சரி அப்படின்னு சொல்லி அந்த டைம் வந்து நீட்டிக்க கூடாது. ஏன்னா அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களா வந்து என்னை கல்யாணம் பண்ணி வைன்னு கேட்க மாட்டாங்க. கேட்டாலும் உடனே சரின்னு சொல்ல மாட்டாங்க. அதை நாம் புரிந்து கொண்டு திருமணத்திற்கு உகந்த காலம் இப்போது இருக்கிறது. லாப சனி நடந்து கொண்டிருக்கிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் சாதகமாக இருக்கின்றது. குடும்பஸ்தானம் பலமாக இருக்கிறது. ஆனால் இந்த காலத்துல செய்யலான்ற முடிவுக்கு வரலாம். அந்த திருமண சம்பந்தமாக பொருள் தான் பிரச்சனையா இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு பொருளாதார வசதி வந்துவிடும். உங்களுக்கு எங்கிருந்தெல்லாம் பணம் வரணுமோ அங்கிருந்தெல்லாம் வந்துடும். அப்படி எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னா எங்கெல்லாம் உதவி கேட்கிறீர்களோ அந்த இடத்துல உங்களுக்கு கடனாகவோ அல்லது வந்து ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லது அப்படின்னு சொல்லி கன்னிகாதானத்திற்கான புண்ணிய பலனை பெறுவதற்காகவோ பிறர் முன் வந்து உதவி செய்வார்கள். இதற்கு மேல இந்த திருமணம் செய்ய விடாம குடும்பத்துல வேறு பிரச்சனைகள் இருந்து அதெல்லாம் சரியாகும். அப்போ ரிஷபராசியில இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஜூலை மாதத்துல திருமண யோகம் இருக்கின்றது. திருமணமான தம்பதிகள் அந்யோன்யமா இருப்பீங்க. உங்களுடைய கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, கஷ்டங்கள் இருந்தாலும் கூட அதெல்லாம் சரியா போயிடும். அந்யோன்யமாக, ஒற்றுமையாக, சந்தோஷமாக உங்களால இருக்க முடியும். திருமணமான தம்பதிகளுக்கு வெவ்வேறு இடத்துல வேலை இருக்குன்னு சொன்னா வேலை மாற்றங்களை கேட்கும்போது அது கிடைக்கும். நல்ல வீடு வேணும் வசிக்கிறதுக்கு. இப்போ இருக்கக்கூடிய வீடு வந்து உங்களுக்கு பிடிக்கல, போதுமானதாக இல்லை, வசதியா இல்லை, அல்லது வந்து பழைய வீடாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா வீட்டை மாற்றுவதற்கு உகந்த ஒரு அம்சம் இப்போ இருக்கிறது. இந்த ஜூலை மாதம்னு சொல்லும்போது இதுல வந்து ஆணில கொஞ்சமும் ஆடியில கொஞ்சமும் இருக்கும். ஆடி மாதம் பெரும்பாலும் நம்ம வந்து புது குடித்தனம் போக மாட்டோம். ஆணிலையும் கூட பல பேர் வந்து போறது இல்லை, சில பேர் வந்து போறாங்க. அதனால வீடு மாற்றத்திற்கான விஷயங்களை நீங்க தொடங்கி பார்த்து கொண்டு இருக்கலாம். நல்ல வீடா தேடி போய் பார்க்கறது, ஒண்ணுக்கு ரெண்டு முறை எல்லாம் குடும்ப நபர்கள் மாறி மாறி போய் பார்த்து ஹவுஸ் ஓனர்லாம் பேசி அந்த அக்ரிமெண்ட் சம்பந்தமா மற்ற விஷயங்கள்லாம் நீங்க செய்யலாம். அப்புறமா ஆவணி பிறந்து வந்து நீங்க பால் காய்ச்சி போகலாம். ஆனா அந்த வேலையை செய்யறதுக்கு இது உகந்த காலமாக இருக்கிறது. அப்படி செய்யும்போது ஒரு மாத வாடகை கூட கொடுக்கும்படியாக இருக்கும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவோம்னா அதற்காக தயங்கி கொண்டு அப்புறம் ஆடி கடைசியில போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு இருப்போம். ஆனால் நமக்கு டைம் நல்லா இருக்கும்போது போய் பார்க்கும்போது ஒரு மாத வாடகைலாம் ஒரு பிரச்சனையே இல்லை, அந்த பொருள் உங்களுக்கு ஈஸியாக கிடைச்சிரும். அப்படியாக வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கிறது. சொந்த வீடு இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் வீட்டை அழகுபடுத்த முடியும். பொதுவாக நம்முடைய வீடு வந்து எப்போதும் அழகாகவும் தூய்மையாகவும் பளிச்சென்று சுத்தமாகவும் இருக்கணும். அந்த காலத்துல முன்னோர்கள் அப்படி பார்த்து கொண்டு இருந்தார்கள். ஆண்டிற்கு ஒரு முறை எல்லோருமே வந்து தை பிறக்க பிறக்கக்கூடிய காலத்துல வீட்டிற்கு வந்து வெள்ளை அடித்து வீட்டில் இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருட்களை எல்லாம் கொண்டு போய் போகியில வந்து எரித்து வீட்டை வந்து சுத்தப்படுத்தி வைத்திருப்பார்கள். அப்படியாக நீங்க உங்களுடைய வீட்டை அழகுபடுத்துவதற்கு உகந்த அம்சங்கள் இருக்கிறது. தனஸ்தானம் வலுத்திருக்கிறது. ராசியில சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. உங்க ராசிக்கு நான்காம் பாவத்துல கேது இருக்கார், அவரோட செவ்வாய் சேர்ந்திருக்கின்றார். அதனால மனையை கூட உங்களால செப்பின செப்பனிட முடியும். உங்களுக்குன்னு ஒரு மனை இருக்கு, நீங்க வாங்கி வச்சிருக்கீங்க, ரொம்ப காலமா அது வந்து அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொன்னா இப்ப போய் பார்த்துட்டு வரலாம். இப்ப எந்த நிலைமையில இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு வரலாம். அதை வந்து தோட்டம் போடலாமா, ஏதாவது பயிர் வைக்கலாமா, மரக்கன்றுகள் ஏதாவது வைக்கலாமா அப்படின்ற விஷயங்களை நீங்க சிந்திக்கலாம். அதை செய்தால் நல்லபடியாக வரும். அல்லது அந்த மனை அப்படியே இருக்கு, பாதுகாப்பு காரணம் கருதி அதுக்கு வந்து வேலி போடலாமா, பென்சிங் போடலாமா, காம்பவுண்ட் கட்டலாமா அப்படின்னா அதை செய்யறதுக்கு உகந்த அம்சம் இருக்கிறது. இதுல வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு தகவல் உங்களுக்கு சொல்லலாம். காம்பவுண்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து வீடு கட்டி முடித்த பிறகு எழுப்ப வேண்டியது சுற்றுச்சுவர். முதல்லயே அதை நம்ம செஞ்சிட்டோம்னு சொன்னா வீடு கட்ட தாமதமாகும்னு சொல்லக்கூடிய ஒரு விதி வந்து வாஸ்து சாஸ்திரத்துல இருக்கிறனால காலி மனையா இருந்ததுன்னு சொன்னா வேலி போடலாம். அந்த பென்சிங்னு சொல்லக்கூடிய வேலியை வந்து நீங்கள் போடலாம். சுவர் வந்து எழுப்பக்கூடாது. மற்றபடி அந்த மனையை வந்து நீங்கள் பாதுகாக்கிறது, அதை பயன்படுத்துறது, அதனால் ஆதாயம் வரும்படி செய்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. வெளிநாடு செல்லணுன்ற எண்ணம் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அனுகூலமாக இருக்கிறது. பத்தாம் பாவத்துல ராகுடைய சஞ்சாரம் இருக்கு. அப்போ வேறு பாஷை பேசக்கூடிய, வேறு சீதோஷ்ண நிலை, தட்பவெட்ப நிலை, உணவு பழக்கம், பண்பாடு, கலாச்சாரம் இருக்கக்கூடிய பகுதிக்கு உங்களால செல்ல முடியும். எதன் நிமித்தமாக? ஜீவனஸ்தானத்துல ராகு சஞ்சரிக்கிறார். அப்ப உத்தியோக நிமித்தமாக போகலாம். ராகு ஒன்றரை வருஷம் இருப்பார். அப்ப இந்த மாசம் எப்படி அதுல இருக்குன்னா, சுக்கிரன் ராசியில ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது. பிறகு இரண்டாம் இடத்துல குரு சஞ்சரிக்கிறது. அவரோட சுக்கிரன் போய் இந்த மாத இறுதியில சேரப்போறது. அதனால வெளிநாடு சம்பந்தமான அனுகூலங்கள் இருக்கிறது. இதெல்லாம் வந்து சுக்கிரன் உங்களுக்கு தரக்கூடிய பலன். இரண்டாம் பாவத்துல குரு இருந்து அந்த இடத்துல சுக்கிரன் வந்து தரப்போற பலன், அந்த இடத்துல சூரியன் இருந்து தரப்போற பலன். அதுக்கப்புறமாக சூரியன் மூன்றாம் இடத்திற்கு வரப்போறார். இந்த மாதத்தினுடைய இரண்டாம் பகுதியில வரும்போது புதன் சூரியனுடைய சேர்க்கை இருக்கும். சகோதர வழி உறவுகள்ல பிரச்சனை இருந்தா சரியாகும். தடைப்பட்ட காரியங்கள் நடந்தேறும். கலை சம்பந்தமான விஷயங்களை பழகணும்னு சொன்னா அதற்கு உகந்த அம்சமானது இருக்கின்றது. மேலும் அந்த சூரிய புத சேர்க்கையில படிச்சுட்டு இருக்கக்கூடியவர்கள் கூட ஏதாவது பார்ட் டைமா ஒரு வேலை பண்ணணுமா அப்படின்னா தாராளமா இந்த மாதத்துல செய்யலாம். இவ்வளவு விசேஷ யோக பலன்கள் உங்களுக்கு இருக்கிறது. இந்த மாதத்தினுடைய வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது குரு சுக்கிரனுடைய சேர்க்கை, அதை தான் நீங்க வந்து எடுத்துக்கலாம். சுக்கிரன் ராசியில் இருக்கிறது, அதை எடுத்துக்கலாம். அப்போ இதற்காக நீங்க அஷ்டலக்ஷ்மி வழிபாடு செய்யணும். அஷ்டலக்ஷ்மிகளும் எந்த ஆலயத்தில் இருக்காங்களோ அங்க சென்று தரிசனம் செய்துவிட்டு வரலாம். அஷ்டலக்ஷ்மி சம்பந்தமாக மகாலட்சுமி அஷ்டகம் போன்ற விஷயங்களை நீங்க சொல்லலாம். லக்ஷ்மிக்கு பூஜை பண்ணலாம். இதை செய்யும்போது இந்த மாதத்தின் முழுமையான நற்பலனை உங்களால் அனுபவிக்க முடியும்.